வருக்கும் வணக்கம் இந்து முன்னணி மாநில செயற்குழு கடந்த சனி ஞாயிறு என்ற நாள் கோவில்பெட்டியில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பெட்டியில் நடந்தது அதில் பல்வேறு முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது அதில் ஒரு முக்கியமான தீர்மானம் வந்து கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை அதனுடைய ஒரு சுற்றறிக்கை ஒன்று வெளியாயிருக்கு என்ன சுற்றறிக்கை அப்படின்னாக்கா கோவிலினுடைய திருவிழாக்கள் எதுலையுமே ஜாதி பெயர்கள் போடக்கூடாது எந்த சமுதாயத்தினுடைய பெயரும் போடக்கூடாது எந்த இடத்துலையும் சமுதாயத்தினுடைய பெயர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்ற உத்தரவு எல்லாம் காரணம் காட்டி அவங்க வந்து ஒரு அறிக்கை சுற்றறிக்கையை வந்து கொடுத்துருக்குறாங்க இப்போ இது என்ன ஆகுது அப்படின்னாக்கா இப்போ வரக்கூடிய சித்திரை வைகாசி அடுத்து வரக்கூடிய ஆணி ஆடி எல்லா மாதங்களிலுமே எல்லா சிவாலயங்களிலும் எல்லா ஆலயங்களிலும் திருவிழாக்கள் நடக்க போகுது இந்த திருவிழாக்களில் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அறநிலையத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த சுற்றறிக்கையானது திருவிழாக்களினுடைய மண்டகப்படியில யாருடைய எந்த சமுதாயத்தினுடைய பெயரும் போடக்கூடாது அப்படிங்கிறது சுற்றறிக்கை இது என்ன ஆகும்னா இந்த திருவிழாக்களே நின்று நின்று போகக்கூடிய ஒரு அபாயம் இன்னைக்கு உருவாயிருக்குது இதைத்தான் இந்து சமய அறநிலையத்துறை விரும்புதா அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது ஏன்னா எந்த திருவிழாவுடையும் சமுதாயத்தினுடைய பெயர் போடக்கூடாதுன்னு சொன்னா காலங்காலமாக பல நூறு ஆண்டுகளாக கோயில்களில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள்ல ஒவ்வொரு திருவிழாவும் ஒவ்வொரு சமுதாயம் எடுத்து நடத்துவாங்க அதுல எந்த ஒரு சமுதாயம் மட்டும்தான் எல்லாம் கிடையாது அந்தந்த பகுதியில எந்தெந்த சமுதாயங்கள் அதிகமாக இருக்காங்களோ அந்த சமுதாய மக்கள்லாம் ஒன்னு சேர்ந்து அந்த திருவிழாவை நடத்துவாங்க இந்த ஒண்ணு சேர்ந்து திருவிழா நடத்துறதுங்கிறது அந்த சமுதாயத்தையும் ஒருங்கிணைக்கிறது இப்போ அதுல வந்து ஏழை பணக்காரன் எந்த வித்தியாசமும் கிடையாது எல்லாராலையும் போய் மண்டபப்படி ஒரு கோயிலில் போய் ஒரு பெரிய பல ஆயிரக்கணக்கில் செலவழிச்சு மண்டபப்படி திருவிழா நடத்த முடியுமா ஒவ்வொரு தனி மனிதனாலும் நடத்த முடியுமா முடியாது ஆனால் அவங்க சமுதாயம் சார்ந்த விழா வரும்போது என்ன பண்ணுறாங்க ஒவ்வொருத்தரும் ஐநூறுரூவா தன்னால் முடிஞ்ச ஐநூறுரூவா ஆயிரரூவா ஐம்பதுருவா நூறுரூவா அவங்களால முடிஞ்ச அந்த வரி கொடுத்து வரி பிரித்து அந்த சமுதாயம் சார்பாக அந்த திருவிழாவை நடத்துகிறாங்க இது எல்லா சமுதாயமும் நடத்துகிறாங்க அப்போ என்ன ஆகுது அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஏழை மக்கள்லேருந்து நல்ல செல்வந்தர் வரைக்கும் அத்தனை பேருனுடைய பங்களிப்பும் அந்த கோயிலினுடைய விழாவில் அவங்க சமுதாயத்தினுடைய திருவிழாவில் வருது ரெண்டாவது ஒவ்வொருத்தரும் அந்த ஒட்டு மொத்தமா சேர்ந்து அந்த திருவிழா நடத்தும் போது அந்த ஊரு அந்த ஊர் அந்த சமுதாயம் எல்லாரும் ஒட்டு மொத்தமா அந்த வந்து திருவிழால நிற்கும் போது அந்த திருவிழாவே களகட்டி நிற்கும் இப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்கா இந்த சமுதாயத்தினுடைய பெயரே போடக்கூடாது அப்படின்னு சொன்னா இந்த திருவிழாக்களை யார் நடத்துறது இந்த பேர் வருது இந்த பேச்சு இந்த ஒரு பிரச்சனை வருது இப்ப அவன் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க அஹ் சங்கரன் நடக்கக்கூடிய ஆடி தபசு திருவிழா இந்த தென் மாவட்டங்கள ஒரு பிரசித்தி பெற்ற திருவிழா ஆடித்தபசு திருவிழா இந்த தபசு திருவிழா எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா சமுதாயமும் அதில் பங்களிப்பு இப்ப முதல் முதல் திருவிழா கொடியேற அந்த முதல் திருவிழா பாத்தீங்கன்னா மரவர் சமுதாயத்தினுடைய பொது கட்டளை ரெண்டாவது திருவிழா பாத்தீங்கன்னா யாதவர் சமுதாயத்தினுடைய கட்டளை மூணாவது திருவிழா பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு அஹ் கிராமங்களை சார்ந்த இல்லத்தார் சமுதாயத்தினுடைய அஹ் கற்றலை நாலாவது திருவிழா செங்குந்தர் சமுதாயத்தினுடைய கற்றலை அஞ்சாவது திருவிழா அந்த சலவை தொழிலாளர் சொல்லக்கூடிய அந்த வண்ணார் சமுதாயத்தினுடைய கற்றலை ஏழாவது திருவிழா சேனை தலைவர் சமுதாயத்தினுடைய கற்றலை எட்டாவது திருவிழா மருத்துவர் சமுதாயத்தினுடைய கற்றலை ஒன்பதாவது திருவிழா இருபத்தி நாலு தெலுங்கு மணி செட்டியார் அவங்களுடைய கட்டளை இந்த ஒன்பதாவது திருவிழாவுடைய தேரோட்டம் நடைபெறும் அந்த தேர் தேர் திருவிழாங்கிறது தேர் திருவிழாவுக்கு வந்து அந்த தடி போடுறதுன்னு சொல்லுவாங்க பின்னாடி அந்த கட்டை கொடுத்து போடுறது அந்த தடி போடுறது வந்து குல சமுதாயம் அவங்க கட்டுறலை இருந்து மரியாதை கொடுத்து அவங்க போய் ஊர்ல இருந்து அழைச்சிட்டு வந்து அவங்க வந்து அந்த தடி போடுவாங்க மேலதாளத்தோடு அவங்களை போய் திருவிழாவுக்கு அழைக்க போவாங்க அவங்க வந்து தடி போடுவாங்க அதுபோல் பத்தாவது திருவிழாங்கிறது வணிக வைசிய சமுதாயத்தினுடைய கட்டுறது இப்படி பல்வேறு சமுதாயங்களும் அந்தந்த சமுதாயம் ஒவ்வொரு திருவிழாவை எடுத்து நடத்துகிறாங்க இது காலங்காலமாக நடக்கக்கூடிய பண்பாடு மரபு இது இப்போ எந்த சமுதாயத்தினுடைய பெயரும் நடத்த போடக்கூடாது அழைப்புதல்ல போடக்கூடாதுன்னு சொன்னா இந்த திருவிழாக்களை யார் நடத்துவான் யோசிச்சு பாருங்க ஒரு தனிநபர் பெயர் போட்டா அந்த தனிநபர் பின்னாடி எத்தனை பேர் வருவாங்க பத்து பேர் வருவாங்களா இருபது பேர் வருவாங்களா ஒரு ஒட்டுமொத்த சமுதாயம் சேர்ந்து நடத்தினாதான அது திருவிழாவா இருக்க முடியும் எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒருத்தர் வந்து உரிமை கட்டாதான் அப்போ அதுக்குண்டான வேற ஒரு திருவிழால அவங்களுக்கு ஒரு பங்களிப்பு கொடுங்க எல்லா சமுதாயம் இணைந்துதான் வந்து கோயில் இருக்குது அவங்களுக்கு வேற ஒரு திருவிழால பங்களிப்பு கொடுக்கலாம் அதுக்காக ஒட்டுமொத்தமாக எல்லா எந்த கோவில்களுமே வந்து சமுதாயத்தினுடைய பேர் மண்டக்கப்பட்டியில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் இந்த திருவிழாக்களை யார் நடத்துறது இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன் இப்போ திருநெல்வேலியில் நெல்லை பொறுத்தர் கோவில் இருக்கு தையம்மாவாசைக்கு வந்து அந்த பத்திர தீபம்னு சொல்லுவாங்க கோயிலை சுற்றி வந்து பத்தாயிரம் விளக்குகள் ஏற்றுவாங்க அந்த தையம்மாவோசாணிக்கு அன்னைக்கு நெல்லைப்பொருட்களை சுற்றி இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு லட்சம் தீபம் ஏற்றுவாங்க லட்ச தீபம் அது ஏற்றுவாங்க இது யாரு இது நாள் வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா வணிக வைசிய சமுதாயம் அவங்கதான் செஞ்சுட்டு இருக்காங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள்ல இருந்து தாய்மார்கள்ல இருந்து பெரியவங்கல இருந்து அத்தனை பேரு அந்த பேட்ச் குத்தி பத்தாயிரம் விளக்கு ஏத்துறமே கோயில சுத்தி அந்த விளக்கு வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எரியணும் அப்ப அந்த தீபம் போது பக்கத்துல இவங்க ஒரு ஆளுக்கு ஒரு ஐம்பது விளக்கு நூறு விளக்குன்னு நடிச்சுக்கிட்டு இவங்க கையில ஒரு எண்ணெய் பாத்திரத்தோட அந்த எண்ணெய் குறைய குறைய எண்ணெய் ஊத்துவாங்க ஒரு எல்லாரும் தீபம் ஏத்துவாங்க அந்த சமுதாயம் சார்பா அந்த கட்டில நடக்குது இது நட இது காலங்காலமாக தொண்டு தொட்டு நடக்குது இப்ப நீங்க சமுதாயப்பயர் விடக்கூடாதுன்னு சொன்னா அங்க யார் விளக்கு போடுவா யார் என்னைய கொண்டு வந்து யார் அந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணுவாங்க இதனால என்ன ஆகுது திருவிழாக்களே நாளைக்கு வந்து மெல்ல மெல்ல இன்னொரு ஒரு ஒரு நாலு அஞ்சு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஓடும் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா மெல்ல மெல்ல இந்த ஜா நீங்க சமுதாயப் பெயர்களை எடுக்கும் போது ஒட்டு மொத்தமாக இந்த திருவிழாக்களை நின்று போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் இது மிகப்பெரிய சதி தமிழ்நாடு அரசாங்கம் இந்து சமய அறநிலையத்துறை சனாதனத்தை சொல்லக்கூடிய திமுகவினுடைய சர்க்கார் இந்த மண்டக பொடிகளை நிறுத்துவதில் என்பது திருவிழாக்களை ஒழிப்பது உயர் நீதிமன்றத்துல உத்தரவு உயர் நீதிமன்றம் ஏதோ ஒரு வழக்குல ஏதோ ஒரு தீர்ப்பில சொல்லி இருக்குது சரி நான் நான் கேட்கிறேன் உயர்நீதிமன்ற உத்தரவு கொடுத்தாலுமே உயர்நீதிமன்றம் திருப்பரங்குன்றம் விஷயத்துல என்ன சொன்னாங்க திருப்பரங்குன்றத்தினுடைய மலை உச்சியில தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயே இதே இந்து சமய அறநிலையத்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு அந்த உத்தரவு இன்னைய வரைக்கும் நீங்க செயல்படுத்திருக்கீங்களா அப்ப மட்டும் நீங்க உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு நீங்க மதிப்பு கொடுக்க மாட்டீங்களா உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இந்து சமய அறநிலையம் டெய்லி பாக்குறோமே ஒவ்வொரு விஷயத்திலும் எக்ஸிகூஷன் பெட்டிஷன் போட்டு மண்டல குட்டுனதுக்கு அப்புறம் தானே உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நீங்க செயல்படுத்துறீங்க உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும் நீங்க செயல்படுத்துங்க ஆமா மத்த விஷயங்களும் செயல்படுத்தீங்கன்னா நீங்க திருப்ப நீங்க நீதிமன்ற உத்தரவு இருந்தா திருப்பரங்கடம் மழை உச்சியில போய் நீங்க தீபம் எத்திருக்கீங்களா அதேத்துல இல்ல அப்ப அதுக்கு மாத்திரம் உயர்நீதிமன்ற உத்தரவு இல்லைங்க அநியாயம் போல யோசிச்சு பாருங்க கோயில்கள்ல நீங்க பத்திரிகைகள்ல சமுதாய பேரை எடுத்துட்டீங்கன்னா ஜாதி பிரச்சனை முடிஞ்சதா ஜாதிகள் ஒழிஞ்சிருமா ஜாதிகள்ங்கிறத ஒரு பிரச்சனைக்குரியதா பாக்குறதே தவறுங்கிறேன் ஜாதிகள் எல்லாமே பிரச்சனைக்குரிய இல்ல ஜாதிகள் சமூகத்தை ஒருங்கிணைக்க அங்கங்க சின்ன சின்ன கட்டா சேர்த்து போட்டு அதுக்கப்புறம் பெரிய கட்டு போடுவோமோ இல்லையா அது போல இந்த சமுதாயத்தை ஒவ்வொரு சின்ன சின்ன கட்டுகளாக இருப்பதுதான் அந்த ஜாதிகள் நீங்க ஜாதியை ஒட்டுமொத்தமா ஒழிக்கணும்னு நினைச்சா எல்லா இடத்துல ஒழிக்க கோயில் மொத்தம் ஒழிச்சிங்களா நீங்க பள்ளிக்கூடத்துல போய் ஒரு பையனை பள்ளிக்கூடத்துல அட்மிஷன் போட போனா ஜாதி இருக்குது கல்லூரியில அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு அப்ளிகேஷன் விண்ணப்பம் வாங்குறதுக்கு ஜாதி இருக்குது அட்மிஷனுக்கு ஜாதி இருக்குது போட்டி தேர்வுகள் மாணவர்களுக்கு போட்டி தேர்வுகள் நடத்துறாங்க அதுல ஜாதி இருக்குது வேலை வாய்ப்புக்கான தேர்வுகள் நடத்துறீங்க அதுல ஜாதி இருக்கு வேலை வாய்ப்புக்கான நியமனம் இருக்கு அதுல ஜாதி இருக்குது தேர்தல் நடத்துறீங்க அரசாங்கத்தினுடைய தேர்தல் நடத்துறீங்க தேர்தலில் ஜாதி இருக்குது மாணவர்களுக்கு பல்வேறு உதவி தொகைகள் கொடுக்குறீங்க அதுல ஜாதி இருக்கு எல்லாத்துலேயும் ஜாதி இருக்கு கோயில் பத்திரிகையில மாத்திரம் ஜா பே அழைப்புதல்ல மாத்திரம் ஜாதி இருக்கக்கூடாதா என்னங்க அநியாயம் இது ஜாதியை ஒழிக்கிறது இல்லை இந்து ஆலயங்களை ஒழிப்பது இந்து திருவிழாக்களை ஒழிக்கிறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய நான் சொல்றேன் அதனால இந்த இந்து சமய அறநிலையத்துறை அந்த இருக்கக்கூடிய அந்த சமுதாய பெயர்களை அஹ் போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த சுற்றறிக்கையை திரும்ப பெறணும் அனைத்து சமுதாய தலைவர்களும் தயவு செய்து இதை ஒன்றுபட்டு இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சமுதாயத் தலைவர்களும் எல்லா சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு கோயில்ல கட்டளை இருக்கு எந்தெந்த ஊர்ல எந்தெந்த சமுதாயம் மெஜாரிட்டியா இருக்காங்களோ அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த திருவிழாவை நடத்துறாங்க எல்லா சமுதாயத்துக்கும் எல்லா திருவிழாக்கள்லையும் எல்லா கோயில் திருவிழாக்கள்லயும் பங்களிப்பு இருக்கு புதிதாக ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு ஒரு பங்களிப்பு வேணும்னு சொன்னா அவங்க ஒரு திருவிழாவுக்களை உருவாக்கி அவங்களுக்கு ஒரு கட்டளைக்கு வாய்ப்பு கொடுக்கலாமடிய ஒட்டுமொத்தமாக நீங்க அத்தனை சமுதாயத்தையும் ஆஹ் பெயர் போடக்கூடாதுங்கிறது இது திருவிழாக்களை நிறுத்தக்கூடிய சதி செயல் அனைத்து தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய தலைவர்களும் இதை கண்டிக்க வேண்டும் இந்த அறநிலையத்துறையினுடைய இந்த உத்தரவுக்கு எதிராக நாம் ஒன்றிணைந்து போராட வேண்டும் இன்றே என்று சொன்னால் நம்முடைய சமுதாயத்தினுடைய உரிமைகள் பாதிக்கப்படும் இதை அத்தனை அத்தனை சமுதாய தலைவர்களும் நிச்சயமாக எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்து முன்னணி சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் இந்து முன்னணி இதைத்தான் கண்டு கண்டிச்சு இன்றைக்கு கடந்த மாநில செயற்குழு அஹ் தீர்மானம் போட்டிருக்கிறது இதை இந்து சமய அறநிலைத்துறை திரும்பப் பெறுவது என்று சொன்னால் அஹ் இந்து முன்னணி அனைத்து சமுதாய தலைவர்களும் ஒருங்கிணைந்து போராட்டத்தில் ஈடுபடுவது கொடுத்து அடுத்துடைய நம்முடைய மாநில நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து அதை முடிவு செய்வார்கள் நிச்சயமாக இந்த உத்தரவு திரும்பப்படவில்லை என்று சொ பெறப்படவில்லை என்று சொன்னால் கோயில்கள்ல நடக்கக்கூடிய திருவிழாக்கள் நின்று போகக்கூடிய அபாயம் இருக்கிறது அந்த சதியை திமுக அரசு செய்கிறது என்பதை இந்து சமுதாய மக்கள் உணர வேண்டும் நன்றி வணக்கம்